உன்னை யாருக்கும் பிடிக்காதா?
உன்னை யாருக்கும் பிடிக்காதா?
மாத்திடலாம், மாத்திடலாம்.
மாத்திரலாம்.
இன்னைக்கு ரீரைட் பண்ணுவோம்.
இன்னைக்கு ரீரைட்
சொல்லுங்க, உன் தலையெழுத்தே ரீரைட் பண்ணுவோம்.
தக்கவர்.
இனி உன் கணவன் நேசிப்பாரு, மனைவி நேசிப்பாங்க, பிள்ளைங்க நேசிப்பாங்க, அப்பா நேசிப்பாங்க, அம்மா நேசிப்பாங்க, ஃப்ரெண்டு, ஆமா, எல்லாரும் நேசிப்பாங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஜீசஸுக்கு ஒரு வார்த்தை, தீர்க்க தரிசன வார்த்தை இருக்கு, சகல ஜாதியினாலும் விரும்பப்படத்தக்கவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு.
ஆமென். ஹல்லேலூயா.
பக்கத்து பசங்க, உன்னை யாருக்கும் பிடிக்காதா?
உன்னை யாருக்கும் பிடிக்காதா?
மாத்திடலாம், மாத்திடலாம்.
மாத்திரலாம்.
இன்னைக்கு ரீரைட் பண்ணுவோம்.
இன்னைக்கு ரீரைட் பண்ணுவோம்.
சொல்லுங்க, உன் தலையெழுத்தே ரீரைட் பண்ணுவோம்.
தலையெழுத்தையே ரீரைட்.
ஆமா, உங்க தலைவர் இயேசு
தலைவர் இயேசு சகல ஜாதியினால சகல மனுஷரால விரும்பப்படத்தக்கவர், நேசிக்கத்தக்கவர்.
சகல ஜாதியினால சகல மனுஷரால விரும்பப்படத்தக்கவர், நேசிக்கத்தக்கவர். இனி உன் கணவன் நேசிப்பாரு, மனைவி நேசிப்பாங்க, பிள்ளைங்க நேசிப்பாங்க, அப்பா நேசிப்பாங்க, அம்மா நேசிப்பாங்க, ஃப்ரெண்டு, ஆமா, எல்லாரும் நேசிப்பாங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்குள்ள சகலரா சகல மனுஷரால நேசிக்கப்படுகிறவர், ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர், விரும்பப்படுகிறவர், இணைக்கப்பட்டிருக்கிறார்.
எனக்குள்ள சகல மனிதராலும் நேசிக்கப்படுகிறவர், ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர், விரும்பப்படுகிறவர், இணைக்கப்பட்டு இருக்கிறார்.
அதனால எல்லாரையும் நான் இழுத்து கொள்ளுவேன்.
அதனால எல்லாரையும் நான் இழு இழுத்து கொள்ளுவேன், இழுத்து கொள்ளுவேன், இழுத்து கொள்ளுவேன்.
சொல்லுங்க, இழுத்து கொள்ளுவேன், இழுத்து கொள்ளுவேன், இழுத்து கொள்ளுவேன். ஆமென்.
ஆமென்.
உங்க ஊழியத்தை அந்த சகல ஜாதியாரால விரும்பப்படத்தக்கவர் தான் தொடங்கி இருக்கிறார்னா, அவர் இந்த ஊழியத்தில் இருக்குது உண்மைன்னா, ஆமா, தாராபுரத்தை சுத்தி அத்தனை ஜனங்களால் இந்த ஊழியம் விரும்பப்படும்.
ஆமென். எஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
விருப்பமா வருவாங்க.
எஸ்.
ஆமென். நீங்க மட்டும் இந்த ட்ரூத்தை நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா புல்லிங் பவர் ஆயிரும்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya. ஆமென்.
It will attract, it will attract.
amen. ஆமென்.
சொல்லுங்க, நீ எப்படி சிந்திக்கிறாயோ அப்படியே இருப்பாய்.
நீ எப்படி சிந்திக்கிறாயோ அப்படியே இருப்பாய்.
சொல்லுங்க, விசுவாசிக்கிறபடி, ஆ, நம்புகிறபடி.
விசுவாசிக்கிறபடி, நம்புகிறபடி
பக்கத்துல பார்க்கல, விரும்பப்படுவியா? ஆமா, விரும்பப்படுவியா?
விரும்பப்படுவியா? விரும்பப்படுவியா?
மதிக்கப்படுவியா?
மதிக்கப்படுவியா?
நேசிக்கப்படுவியா?
நேசிக்கப்படுவியா?
ஏற்றுக்கொள்ளப்படுவியா? உள்ள நம்புறியா?
ஏற்றுக்கொள்ளப்படுவியா? உள்ள நம்புறியா?
இயேசு என்ற பேரு செஞ்ச அற்புதம் இது.
ஆமென்.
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 யாரும் உங்களை இனி ஒதுக்க முடியாது.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.